உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஆடி மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. ஆடி மாதம் அதாவது பிறக்கக்கூடிய தருணம் அப்படின்னு பார்த்தா நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் ஆடி மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை அதிகாலையில் ரேவதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் மீன ராசியில் கடக லக்னத்தில், அதாவது புதன் பகவானுடைய திசையில் 348 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தா காலச்சக்கரத்தின் 12வது ராசின்னு சொல்லக்கூடிய மீன ராசிக்கு இந்த ஆடி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாருன்றதை பற்றி தான் நம்ம கொஞ்சம் ஆதாரபூர்வமாக இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோங்க. அதுக்கு முன்னாடி ஆடி மாதம் அப்படின்னா என்ன, முதல்ல அது நம்ம ஒரு சிலருக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியமும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். பொதுவாக ஆடி மாதம் அப்படின்னா குலதெய்வத்துக்கு வழிபடக்கூடிய மாதம் இந்த ஆடி மாதம்தான். பொதுவாக குலதெய்வம் இருக்குது பார்த்தீங்களா, நம்மளோட குலதெய்வத்தை வழிபடுறதுக்கு இந்த ஆடி மாதம் ஒரு அற்புதமான மாதம். நிறைய பேருக்கு குலதெய்வமே தெரியலன்னு சொல்கிற காலமெல்லாம் இருக்கிறாங்க. குலதெய்வம் தெரியாதுங்க, எங்கள் பங்காளி தெரியாது, எங்கள் சொந்த பந்தமே எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியாதுன்னு சொல்கிற அளவுக்கு கூட இந்த காலத்திலலாம் இன்றைக்கி இருக்கிறோம். ஏன்னா அவங்கவுங்க அதாவது காலில் சக்கரம் கட்டிட்டு இன்றைக்கி அல்லாடக்கூடிய காலம் வந்துருச்சு. ஏன்னா பண தேவை. அப்படி பார்த்தா ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையில் வந்து பார்த்தா அதாவது வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம், வெளி பயணம் எல்லாம் மாறி போய் இன்றைக்கி வந்து பார்த்தா எல்லாம் இழந்துட்டு இன்றைக்கி சுற்றிட்டு இருக்கக்கூடிய காலம் இந்த காலம். பாரம்பரியம் மறந்துட்டோம். ஓப்பனாக சொல்லணும்னா அதுதான். அன்றைக்கெல்லாம் பார்த்தா ஒரு உள்ளூரில் பண்டிகை, ஒரு கோயில், ஒரு திருவிழா விசேஷம் போட்டிருந்தாங்கன்னா இன்றைக்கி 4 சொந்த பந்தத்தோடு சேர்ந்து போய் சாமி கும்பிட்டுட்டு ஒரு நல்லது கெட்ட விஷயங்கள் நல்லா பார்த்துட்டு 4 பேர் விசாரிச்சுட்டு அதாவதுன்றது 4 பேர் சாப்பிட்டுட்டு இன்றைக்கி படுத்து தூங்கணும்னா அவ்வளோ ஒரு ஆரோக்கியமாக நிம்மதியாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி இல்லை. இன்றைக்கி பார்த்தா சொந்த பந்தத்தையே பார்த்தாலும் உறவுகள் பார்த்தா கூட ஒதுக்கிட்டு போகக்கூடிய காலம் தான் இந்த காலம் ஆகிப்போச்சு இல்லைங்களா? ஆனால் ஒரு விஷயம் நல்ல மைண்டில் வச்சுக்கோங்க, ஆடி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அம்மனுக்கு உகந்த மாதம்தான் ஆடி மாதம், சரிங்களா? அதனால தான் நம்ம உள்ளூரில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு பண்டிகை, திருவிழா இன்றைக்கி வந்து விசேஷமெல்லாம் பண்ணுறோம். அப்படி நீங்கள் போய் கும்பிட்டு ஒரு வேண்டுதல் ஒன்று வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா, கடவுளே எனக்கு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டா நான் அடுத்த வருஷம் இதை செய்கிறேன், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை இருந்துருச்சுன்னா அடுத்த வருஷம் நான் இதை செய்கிறேன், எனக்கு தொழில் அமையலை, என் தொழில் நல்லா அமைஞ்சிருச்சுன்னா நான் இதை தரேன். எனக்கு வந்து சொந்த மண்மனை கட்டி நான் நல்லா உட்காந்துட்டா நான் இதை செய்கிறேன். என் படிப்புக்கு தகுந்த மாதிரி வேலை கிடச்சிட்டா நான் இது உங்களுக்கு செய்கிறேன். நம்ம எண்ணங்கள் எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு வேண்டுதல் வச்சுட்டு வாங்க, குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுக்கு என்ன எதிர்பார்ப்பு நடக்கும். சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி நான் சொல்கிறது என்னென்னா, காசு பணம் சம்பாதிக்கிறது எங்கே வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம். நல்ல உறவுகள், பாசம், அதாவது நட்பு, இது மூணுமே பார்த்தா நம்ம இடத்துல மட்டும்தான் சம்பாதிக்க முடியும், நம்ம இடத்துல மட்டும்தான் பார்க்க முடியும். சரிங்களா? அதுக்கு உகந்த மாதம் இந்த ஆடி மாதம். சரிங்களா? இந்த ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்தது. நிறைய பேர் சொல்லுவாங்க ஆடி மாதம் கெட்ட மாதம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஆடி மாதத்தில் நம்ம வாழ்க்கையில் என்னென்ன போராட்டங்கள் சந்திச்சுக்கிட்டு இருந்தோமோ அது எல்லாமே ஆடி 18ஓட அந்த போர்க்களம் முடிஞ்சு போச்சு. அதுதான் ஆடி போர்க்களம்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச உடனே நம்ம என்ன கேட்குறோம், 3 எண்ணெய் வச்சு அருகம்புல் வச்சு காசு 1 ரூபாய் நாணயம் வச்சு நம்ம தலையோட தண்ணி ஊற்றி நம்ம பாவம் கழிச்சிட்டு வர நேரம் தான் அந்த ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஆடி 18 முடிஞ்சால் நம்மளோட வாழ்க்கை நல்லாயிருக்கும், நம்மளோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். சாமி, அதாவது ஆல்ரெடி எனக்கு ஜென்மச்சனி வேறு நடக்குது, அதுலேயே என்னால் வாழ முடியல சாமி, இருக்கலாமா செத்து போகலாமான்ற அளவுக்கு இருக்குது. 100க்கு 90% பேர் புலம்புற யோகம்தான். ஏன்னா மீனராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து ஜென்மச்சனி, ஜென்மத்தில் வந்த சனி செருப்பால் அடித்தாலும் போகாது, அவ்வளோ கஷ்டம். இதில் இருந்தாவது வெளியில் வருவேனா? ஏன்னா ஃபஸ்ட்டு 2.5 வருஷம் பார்த்தா விரையச்சனி, எவ்வளோ விரயம் பண்ணிட்டேன், கடன் வாங்கிட்டேன், விற்காதது விற்றுட்டேன், வாங்காத இடத்துல வாங்கிட்டேன், வைக்காத பொருள் வச்சுட்டேன், புலம்பக்கூடிய நேரம்தான். ஏன்னா இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 2.5 வருஷம் விரையச்சனி, இப்போ ஒரு 4 மாதமாக பார்த்தா ஜென்மச்சனி. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 2.75 வருஷமாக அவ்வளோ வேதனையில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இப்போ இந்த ஆணி 29ஆம் தேதியிலிருந்து கார்த்திகை 12 வரைக்கும் பார்த்தா சூப்பராக இருக்க போகிறீங்க. நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள், சூப்பராக இருக்க போகிறீங்க. ஏன்னா இப்போ சனி பகவான் வக்கரத்துக்கு போயிட்டார். வக்கரம்னா என்ன அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இயல்புக்கு மாறாக வேலை செய்கிறவர் தான் வக்கரம். அதாவது வக்கரம்னா பின்னாடி வர்றது, முன்னாடி போக மாட்டார். 1 2 3 4 5 இப்படி போக மாட்டார். 12 11 10 9 8 7 இப்படி பின்னாடி ரிபேஸில் வருவார். அப்படி பார்த்தா இயல்புக்கு மாறாக வேலை செய்கிறவர் தான் வக்கரம். அப்போ சனி பகவான் வந்து யார் யாருக்கு கெட்டது கொடுத்துக்கிட்டு இருந்தாரோ அவங்களுக்கு இப்போ நல்லதை மட்டும்தான் கொடுக்க போகிறாரு. மேசராசிக்காரங்களுக்கு விரைய சனி, ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, சூப்பராக இருக்க போகிறீங்க. உங்களுக்கு விரயத்தை அப்படியே ஆப்போசிட்டாக மாறும்போது அதுதான் இயல்புக்கு மாறாக வேலை செய்வார்ல, விரயத்தை மட்டும் கொடுத்துட்டு இருந்தவர் லாபத்தை கொடுக்க போகிறாரு. மிதுன ராசிக்காரங்களுக்கு ஜீவன சனி, தொழிலை நஷ்டம் மட்டும் பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு தொழிலில் லாபத்தை பார்க்க போகிறீங்க. அடுத்தது சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி, அஷ்டமத்து சனியில் நஷ்டங்கள் பண்ணிட்டு அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு லாபத்தை பார்த்து நன்மையோடு வாழ போகிறீங்க.
கன்னிராசிக்காரங்களுக்கு கண்டக சனி, அதனால் நிறைய கண்டங்கள், விரயங்கள், தண்டங்கள் பண்ணிட்டு உட்கார்ந்தவங்களுக்கு இப்போ அடுத்தது சுபகாரியங்கள் சுப செலவு பண்ண போகிறீங்க. அடுத்தது தனுசு ராசிக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி, அவஸ்தை மட்டுமே பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையாக வாழ போகிறீங்க. அடுத்தது கும்ப ராசிக்காரங்களுக்கு அதாவதுன்றதை பார்த்தா பாத சனி, அப்படி பார்த்தா குடும்பத்துக்குள்ளார தொழில் ரீதியாக, குடும்ப ரீதியாக பண கஷ்டம், உடல் கஷ்டம், எல்லாத்துலேயுமே நஷ்டம், பாத சனி சகலமும் சேர்ந்தது. அப்படி பார்த்தா இதில் எல்லாம் நஷ்டப்பட்டவங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆக போகிறீங்க. மீன ராசிக்காரங்களுக்கு அதாவது உங்களுக்கு இப்போ வந்து பார்த்தா ஜென்மச்சனி, கிட்டத்தட்ட சொந்த பந்தம் பகை, உறவுகளால் புரோஜனம் இல்லை, கொடுத்த காசு வாங்க முடியல, வெச்ச நகையை திருப்ப முடியல, வாங்காத கடனுக்கு வட்டி கட்டிகிட்டு இருக்கிறீங்க, ஏதாவது ஒரு சின்ன சின்ன எப்பயோ ஒரு விஷயம் முடிஞ்சு போச்சுன்னு நினச்ச விஷயம் இப்போ ஸ்டார்ட் ஆகிடும். அதனால் மன உளைச்சல் இருக்கும். இதிலிருந்து சரியாக போகிறீங்க. இதிலிருந்து காரணம் என்னென்னா, அதாவது இந்த ஜென்மச்சனியில் அவஸ்தைப்படுறவங்களுக்கு சனி பகவான் வக்கரத்துக்கு போயிட்டாருன்னா இது எல்லாமே அப்படியே மாறும், உல்டாவாக மாறிடும். அதுதான் நான் சொல்கிறது வந்து கரெக்டான்றது இந்த உடைய வக்கரம் இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். நடக்காதுன்னு சொன்ன விஷயம் நடக்கும். கிட்டத்தட்ட அதெல்லாம் நம்ம செட் ஆகாதுப்பா அப்படின்னு சொன்னவங்களுக்கு அது செட் ஆகும். இடம் வாங்கியிருப்பீங்க, கிரையம் பண்ண முடியாத சித்திரவதைப்பட்டிருப்பீங்க, அது கண்டிப்பாக கிரயமாகும். சொத்து பிரிக்க முடியாமல் சொந்த பந்தத்தினால பகைப்பட்டு பிரச்சனையை உட்காந்தவங்களுக்கு அது அப்படியே மாற்றங்கள் நடக்கும். புரியுதுங்களா? தொழிலில் நல்லது நடக்கலை, தொழிலில் நானாக விட்டுட்டேன், தொழில் போயிருச்சு, வருமானம் போச்சு, கடங்காரன் ஆகிட்டேன், குடும்பத்தில் பிரிவினை, எங்களுக்குள்ளார பிரச்சனை, தாய் தந்தைகளுக்குள்ளார போராட்டம், எங்களுக்குள்ளார எப்போ சண்டை வருது, எப்போ நல்லா இருக்கிறேன்னு சொல்ல முடியலைங்க. மொத்தத்தில் நான் ஒரு பைத்தியக்கார மாதிரி இருக்கிறேன், சொல்கிறதுக்கு ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது எல்லாமே கரெக்டான்றது இந்த உடைய ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28 வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்குது. நீங்கள் பயப்படவே வேண்டாம். சரிங்களா? அதாவது இன்னும் 4.5 மாத காலம் நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க. இப்போ நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. அதாவது யாருக்காக இருந்தாலும் ஒரு வாய்ப்பு கொடுத்தாதான் அவங்க ஜெயிப்பாங்களா ஜெயிக்க மாட்டாங்கன்றதை நாம் வந்து பார்க்க முடியும் இல்லைங்களா? வாய்ப்பே கொடுக்காம அவங்க வந்து ஜெயிக்க மாட்டாங்கன்னு சொன்னால் அது ஒரு முட்டாள்தனம் இல்லைங்களா? அது மாதிரி வாய்ப்பு உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு, பயன்படுத்திக்கோங்க. புரியுதுங்களா? அதாவதுன்றது வந்து பார்த்தா ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஒரு மேப்பு போட்டு ஒரு கூகுள் மேப்பில் போட்டு ஒரு வழியில் போயிட்டுருக்குறோம். போயிட்டுருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நம்ம ஒரு ரோடு மிஸ் பண்ணிட்டோம். அப்போ அந்த ரோடு மிஸ் பண்ணிட்டீங்க, உங்கள் வாழ்க்கை அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுன்னு சொல்ல போகிறதில்ல. அடுத்தது உங்களுக்கு ஒரு பாதை காட்டும். அதுவும் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்னொரு அடுத்தது ஒரு வாய்ப்பு காட்டும் இல்லைங்களா? நம்ம போகக்கூடிய ஒரு பாதைக்கே இவ்வளோ அப்டேட்டு கொடுக்கும்போது ஒரு நல்ல நேரம் வந்திருக்குது. அந்த நல்ல நேரத்துக்கு நாம் என்ன அப்டேட் பண்ணிக்கணும் யோசனை பண்ணுங்கள். முடியும் நம்புங்க, முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக அது வெற்றி ஆகும். சரிங்களா? அப்போ இந்த ஆடி மாதம் போர்க்களம் முடிஞ்சு உங்களுக்கு அடுத்தது தொட்டது எல்லாமே உங்களுக்கு வெற்றி தான். எதிர்பார்க்குறது கண்டிப்பாக நடக்கும் 100%. மீன ராசிக்காரங்களுக்கு எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்னு இருந்து வந்த மீன ராசிக்காரங்களுக்கு இப்போ நீங்கள் மதுரை மேலே இருக்கிற பூனை மாதிரி இந்த பக்கம் குதிக்கலாமா இந்த பக்கம் குதிக்கலாமா அப்படின்ற மாதிரி உட்காந்துருக்கிறீங்க. கல்லோட அரிசி வாயில் போட்டுக்கிட்டு துப்புனா அரிசி போகுது, முழுகுனா கல் போகுது, மெல்லனா பல்லு போகுதுன்ற மாதிரி உட்காந்துருக்குறீங்க. இது எல்லாமே இப்போ உங்களுக்கு மாறப்போகுது. டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு நீங்கள் வேலை செய்துட்டு இருந்தீங்க, உங்களுக்கு மற்றவங்க வந்து வேலை செய்ய போகிறாங்க. அதுக்குண்டான பாதை இந்த 4.5 மாதம் நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். நான் சொல்கிறது நவம்பர் 28 வரைக்குமே உங்களுடைய நேரம் சூப்பராக இருக்கும். சரிங்களா? இது போக பார்த்தா உங்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. 6ஆம் இடம்னா ரோகஸ்தானம். அப்படி பார்த்தா உங்களுக்கு செவ்வாய் 13 தேதி வரைக்குமே உறவுகளால் உங்களுக்கு கண்டிப்பாக மனசங்கடம் தான். செவ்வாய்னா சகோதரன், அதாவது சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள் வச்சுக்கலாம், பண கஷ்டம்னு எடுத்துக்கலாம், கடன் பிரச்சனை சொல்லலாம். அப்போ 13 தேதி வரைக்குமே உங்களுக்கு சின்ன சின்ன மன உளைச்சல் மனசங்கடங்கள் கொடுத்துக்கிட்டு இருப்பார். 13 தேதிக்கு மேலே அந்த கடன் பிரச்சனை, சொந்த பந்தத்தினால மனசங்கடத்தில் பிரிஞ்சிருக்கிறவங்க, இது எல்லாமே கொஞ்சம் மாற்றங்கள் நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? அதுபோக உங்கள் வீட்டுக்கு அதிபதி குரு பகவான் தான். தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி குரு தான். அந்த குரு பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறார், சுகஸ்தான குருவாக இருக்கிறார். இது வரைக்கும் உங்களுக்கு சிரமப்பட்டு மன உளைச்சலாக இருந்தவங்களுக்கு இந்த சனி வக்கரமாகும்போது குரு 4ஆம் இடத்துல உட்காரும்போது சுகஸ்தான குரு சுகங்கள் கண்டிப்பாக கொடுத்துருவார். அப்படின்னா என்ன? உடல் ஆரோக்கியத்தை கொடுத்துருவார். நிச்சயமாக வந்து பார்த்தா இன்றைக்கி அதாவது மாதவிடாய் பிரச்சனை, முதுகுத்தண்டு பிரச்சனை, ஸ்டோன் பிரச்சனை, அதாவது ஸ்கின் அலர்ஜி, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு சரியாகும். அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்தா ஹாஸ்பிட்டல் மருந்து மாத்திரை ட்ரீட்மெண்ட்டுன்னு அலாடிட்டு இருந்தவங்களுக்கு கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் பயப்பட வேண்டாம். கிட்டத்தட்ட சொல்ல போனால் ஒரு வெள்ளை சட்டையில் பட்ட ஒரு கரும்புள்ளி மாதிரி தான். ஓப்பனாக சொல்லணும்னா உங்களுக்கு வந்து சனி பகவான் ஃபேவராக வந்துட்டார். அவர் ஒன்று வந்துட்டாவே சகலத்தையும் இழுத்து போட்டுக்குவார். ஏன்னா நம்ம செய்கிற கர்ம வினைகளுக்கு ஏற்ற பலன்களை கொடுக்குறவர் யாருன்னா சனி மட்டும்தான். அதனால் பார்த்தீங்கன்னா தொழிலுக்காரகன் தொழிலுக்கு அதிபதி சனி பகவான் ஃபேவராக வந்து உட்காரக்கூடிய காலம், குரு பகவான் சுகஸ்தான குரு கண்டிப்பாக ஓரளவுக்கு இணைஞ்சு நம்ம ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுத்துருவார். செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்துல உட்காரக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13 தேதி வரைக்கும் கொஞ்சம் முன்னப்பின்ன இருந்தாலும் 13 தேதிக்கு மேலே உறவுகளால் சுற்றி இருக்க பழக்க வழக்கங்களால் சில ஆதாயங்கள் உங்களுக்கு தேடி வரும். 2. மூணாவது பார்த்தா சுக்கிரன் வந்து உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்படி பார்த்தா சுக்கிரன்னா மனைவி, அதாவது பெண். இப்போ நீங்கள் வண்டி வாகனம் கூட எடுக்கலன்னு நினச்சிக்கினா கூட கிட்டத்தட்ட பார்த்தோன்னா சுக்கிரன் போய் 3ஆம் இடத்துல தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு. அப்படி பார்த்தா நீங்கள் வண்டி வாகனம் எடுக்கிறதோ மாற்றுறதோ, இது வந்து ஏழரை சனியாக இருந்தாலும் ஜென்மச்சனியாக இருந்தாலும் கூட சுக்கிரன் போய் 3ஆம் இடத்துல தைரியஸ்தானத்தில், அது குறிப்பாக தன் சொந்த வீட்டில் உட்காந்துருக்கிறாரு பார்த்தீங்களா. அதாவது 11 தேதிக்குள்ளார நீங்கள் வண்டி வாகனம் எடுக்கிறதோ மாற்றுறதோ புதுப்பிக்கிறதோ பண்ணிக்கோங்க, தப்பு இல்லை. ஆடி மாதம் போர்க்களத்தில் ஏன் எடுக்கிறது அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா இப்போ நடக்கிறது சனி வக்கரத்துக்கு போயிட்டாரு, சுக்கிரன் வந்து தன் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கிறார்.
அப்படி பார்த்தா சுக்கிரன் தன் சொந்த வீட்டில் அதிர்ஷ்டக்காரகன், வண்டி வாகனத்துக்கு அதிபதி, சொத்துக்கு அதிபதி. அப்படி பார்த்தா அவர் தன் சொந்த வீட்டில் இருக்கிறார். நல்ல நாள் பார்த்து நிச்சயமாக எடுத்துக்கோங்க. போர்க்களம் பார்க்க வேண்டாம். நலுங்கியோருக்கு 4 நட்சத்திரம் கிடையாது. சுக்கிர பகவான் வந்து உட்காந்துருக்கக்கூடிய காலம் 11 தேதிக்குள்ளார நிச்சயமாக நான் சொல்கிற மாதிரி மனைவிக்கு மாற்றம், தொழில் மாற்றம், வண்டி வாகனம் எடுக்கிறதோ புதுப்பிக்கிறதோ இது எல்லாமே செஞ்சுக்கிட்டால் நல்லது தான். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவானும் கல்விக்கு அதிபதி புதன் பகவான் 5ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அப்போ இந்த ஆடி மாதம் 3ஆம் தேதி வக்கரமாகிறாரு. ஆடி 3ஆம் தேதியிலிருந்து ஆடி 27 வரைக்கும் வக்கரத்தில் போகிறாரு. அதனால் படிப்புக்கு ஒரு சிலருக்கு தாமதமாக தான் இருக்கும். அதனால் அதுக்கு கொஞ்சம் நீங்கள் எதுக்கு பெருசாக ரிஸ்க் எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா இந்த ஆடி மாதம் படிப்புக்கு கொஞ்சம் தாமதமாக தான் இருக்கும். ஏன்னா வக்கரத்துக்கு போகிறாருல்ல, அப்போ இயல்புக்கு மாறாகல வேலை செய்வார். படிச்சுட்டு இருந்தவங்களுக்கு கூட கொஞ்சம் மந்தமாக இருப்பாங்க. அதனால் படிப்புக்கு ரொம்ப கேர் எடுத்துக்க வேண்டாம். ஓரளவுக்கு நார்மலாக விட்டுருங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். அதே சமயத்தில் வந்து சூரியன் மாத கிரகம் சூரியன் போய் 5ஆம் இடத்துல உட்காந்துட்டார். குழந்தை பாக்கியம் எதிர்பார்க்குற சிம்மராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு புத்திர செல்வம் பெருகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா புத்திர சூரியன் யாருன்னா மாத கிரகம். ஒவ்வொரு மாதமும் எந்த அடிப்படையில் பலன் சொல்கிறோம் அப்படின்னா சூரியன் தான். அப்போ உங்களுக்கு சூரியன் எங்கே உட்காந்துருக்கிறாரு? 5ஆம் இடம் புத்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு. குழந்தை பாக்கி பெருகும். ஆண் இருக்குதுங்க, எனக்கு பெண் இல்லை, பெண் இருக்குது எனக்கு ஆண் இல்லை, இல்லை எனக்கு ரெண்டுமே இல்லைன்றீங்களா? நிச்சயமாக உங்களுக்கு 5ஆம் இடம் புத்திரஸ்தானம் நல்லா இருந்துருச்சுன்னா இந்த ஆடி மாதம் கூட பார்க்காம உங்களுக்கு கண்டிப்பாக புத்திர பாக்கி கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. உங்கள் ஜாதகத்தில் குறை வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு தான் பழமொழி சொல்லுவாங்க, தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்ட நாள் ஒற்றை மட்டும் தானே ஓட்டும். அந்த மாதிரி ஜாதகம் கெட்டு போயிருந்தா என்னதான் கோச்சாரத்தில் நல்லா இருந்தாலும் கண்டிப்பாக நமக்கு பலன் கொடுக்க மாட்டான். அதனால் முதல்ல ஜாதகம் நல்லா இருக்கா ஒன்று பார்த்துக்கோங்க. ஏன்னா புதனும் சூரியனும், புதன் ஆதித்ய யோகம் ஏற்படுத்தி புதன் வக்கரத்தில் போனதுனால, அதாவது படிப்புக்கு தாமதம், புத்திர பாக்கியம் உங்கள் ஜாதகம் நல்லா இருந்தால் புத்திர பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுத்துருவார். சரிங்களா? இது போக சனி ஜென்மத்தில் இருக்கிறார் பார்த்தீங்களா? முடிஞ்ச வரைக்கும் என்ன அப்படின்னா மற்றவங்களுக்கு நல்ல நேரம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆனதுனால ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, ஒரு டாக்குமெண்ட் கொடுக்குறதோ, 10 ரூபா கொடுத்து உதவி பண்ணுறதோ, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நிற்கிறதோ, மாமா மச்சான் அண்ணன் தம்பி அவங்களுக்கு ஒரு பிரச்சனை சொல்லி நாம் முன்ன போய் நின்னோம்னா அவங்க தப்பிச்சுக்குவாங்க, நாம் மாட்டிக்குவோம். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எது எப்படியோங்க மொத்தத்தில் மீன ராசிக்கு சூப்பராக இருக்க போகிறீங்க. நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். ஏன்னா பொதுவாக யார் எடுத்தாலும் உங்களுக்கு சொல்கிற ஒரே ஒரு மிகப்பெரிய குறை என்ன? 7.5, அதுலேயும் ஜென்மச்சனி சரியில்லை. அந்த சனியே உங்களுக்கு வக்கரமாகறார், நல்லதை தான் கொடுப்பார். கிட்டத்தட்ட நான் சொல்கிறது 4.5 மாதம் நீங்கள் நினச்ச மாதிரி நீங்கள் வாழ போகிறீங்க, எதிர்பார்த்த மாதிரி இருக்க போகிறீங்க. அதுக்கு ஒரே ஒரு பாதுகாப்பு நான் ஃபஸ்ட் எடுத்துன்னு நான் சொன்னேன், குலதெய்வத்தினோட வழிபாடு சந்தோஷத்தை கொடுக்கும்.
உள்ளூர்களுடைய இருக்கக்கூடிய தெய்வங்களை நீங்கள் நல்லா அனுசரையாக நல்லா கும்பிட்டு ஒரு வேண்டுதல் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்த வருஷத்துக்குள்ளார உங்களோட குறை எந்த குறையாக இருந்தாலும் தீர்ந்து போயிடும். மொத்தத்தில் குலதெய்வத்தினோட வழிபாடு, உள்ளூரில் இருக்க வேண்டிய தெய்வத்தினோட அனுகிரகம், இது போக மற்றபடி பார்த்தா நம்மளோட உறவுகள் சேர்ந்து சந்தோஷமாக நீங்கள் எதிர்பார்த்து ஒன்றா மனசை விட்டு பேசி பிரச்சனை சால்வ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 4.5 மாத காலம் சூப்பராக இருக்க போகிறீங்க. இதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேங்க. நன்றி.